கூலி இல்லைங்க எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வயிற்றுக்கு சோறு இல்ல கூலி குறைஞ்சு போச்சுன்னா நாங்க எப்படி சாப்பிடுறதுன்னு கூலி கேட்டு போராடிட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளா அதை போய் பார்க்க முதல்வரால் முடியல ரஜினியோட கூலி படத்தை போய் பார்த்துக்கிட்டு அதுக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு இருக்காரு ஏன் சாக்கடைக்கு அடுப்படுக்க ராமனை கூப்பிடு அப்படி எல்லாம் பேசிட்டு திரும்பி அந்த நீலம் குரூப் அந்த பா ரஞ்சித் அவர் என்ன பண்ணாரு வந்து உட்கார வேண்டியதானே இங்க அவர் வந்து பேச வேண்டியதானே அந்த வடசென்னை ராயபுரம் மக்கள் தானே அவங்களா அந்த மக்களோட வாழ்வாதாரம் எப்படி ஆகுது பாருங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் யாருன்னு உதயநிதி அவர்களோட ரசிகர் மன்ற தலைவர் அவருக்கு வந்து இவருக்கு வாழ்க கோஷம் போடவும் இவருக்கு போஸ்டர் அடிக்கவும் இவருக்கு பேனர் ஓட்டவும் தான் சரியா இருக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை என்ன கேவலமா போயிட்டு இருக்கு திமுக வந்து நம்ம என்ன சொல்றது தெரியல சூர்யா அவர்கள் வந்து படமே ஓட மாட்டேங்குது என்னைக்கு வாய விட்டாரோ அட தேட்டர்ல போய் நூறு பேர் தேட்டர்ல சினிமா பார்க்க மாட்டேங்கிறான் இவருக்கு போய் ஓட்டு போட்டுருவாங்களா இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா இதுதான் திமுகவோட சமூக நீதி இந்த கடவுள் மறுப்பாளர்களை எல்லாம் கூட்டி வச்சு ஒரு தீக்கா மாநாடு மாதிரி நடத்தினாரு நீங்க போய் அங்க பொங்கு ரீஜன்ல போய் நிறுத்த முடியுமா பொங்கு ரீஜன்ல எந்த அளவுக்கு வந்து ஆர்த்தடாக சாமி கும்பிடுறவங்க கடவுளை வழிபடுறவங்க கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இருக்காங்க வடநாட்டு ஆனால் வடநாட்டிலேருந்து வர இந்தியர்களா இல்லை வந்து இல்லைகள் இமிகிரெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து உள்ள புந்து நிற்கிறானாங்கிறது தெரியல நீங்கள் ஒட்டுமொத்தமாக வடநாட்டான்னு சொல்லிட்டு போயிடுறீங்க அப்போ இந்த மாதிரி எல்லாம் செக் பண்ணாதான் எத்தனை இல்லிகளாக நம்ம நாட்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம மக்களோட ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியும் ஏன்னா ஆளுநரை அவமதிக்கும் விதமாக ஒரு நிகழ்வு வீடியோ பார்த்துருப்பீங்க அதுலும் பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்துட்டு துரோகம் செய்யும் ஆளுநரிடம் நான் பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மாணவி தெரிவிச்சிருக்காங்களே உங்களுக்கு கருத்து என்ன இது முற்றும் முழுக்க ஒரு திசை திருப்பற நடவடிக்கை ஏன்னா இப்போதான் வந்து தூய்மை பள்ளியாளர்களை பத்தி தமிழகம் முழுக்க பத்தி எரிஞ்சுட்டு இருக்கு கிட்டத்தட்ட பதிமூணு நாட்களாக அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துக்கு வந்து முதல்வரால் போய் பார்க்க முடியல மற்றபடி இதை எதிர்கட்சியா போய் அங்க போய் துண்டை வச்சுட்டு உட்காந்துருப்பாரு எதிர்கட்சியா இருந்தாருன்னா இருக்கும் இருக்கும்பொழுது அவங்க இத்தனை நாள் கோரிக்கை கொடுக்குறாங்க அவங்களை எப்படி அக அப்புறப்படுத்தலாம் அகற்றலாம் தான் இந்த அரசு வந்து குறிக்கோளோட செயல்பட்டுகிட்டு இருக்கு இதுல திடீர்னு இந்தம்மா உள்ள குறுக்க வந்துகிட்டு நான் வந்து ஆழ்நவர் வந்து இது பண்ணல அதுக்கு என்னன்னா அவர் வந்து தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆளுநர் அப்படிங்கிறவர் வந்து உங்ககிட்ட வந்து ஓட்டு வாங்கிட்டு நான் உங்களுக்கு அதை பண்றேன் இதை பண்றேன் வந்து நிற்கிற அரசியல்வாதி கிடையாது ஆளுநர் அப்படிங்கிறவங்க நீங்க தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன செஞ்சீங்கன்னு ஸ்டாலின் அரசை பத்தி கேட்கணும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை பத்தி கேட்கணும் சரி இதை சொல்றாங்களே இவ்வளவு தமிழ் மேல பற்று இருக்கா அந்த அம்மாக்கு பார்த்தா அந்த அம்மா பேரே தமிழ் கிடையாது அது ஜூன் ஜோசப் அப்படின்னு பேர் வச்சிருக்கிற ஒரு தமிழ் பற்றாளர் சரி நீங்க பிறப்பால உங்க குடும்பத்துல அந்ததுல இருக்கலாம் நீங்க அவ்வளவு தமிழ் உணர்வு வந்துருச்சுன்னா உங்க பேரை தமிழ்ல மாத்திருக்க வேண்டியதானே அதுக்கடுத்து அந்த அம்மா தமிழ்நாட்டிலே வளர்ந்தவங்கலங்கிறாங்க வளர்ந்தவங்க வெளிநாட்டுல படிச்சு வளர்ந்தவங்க அதுக்கு அடுத்து அவங்களுக்கு பின்னாடி போனோம்னா திமுக ஒரு நிர்வாகியா இருக்கிறாரு அவங்க வீட்டுக்காரர் அப்போ எப்படிலாம் இல்ல நீங்க ஒரு ஸ்டண்ட் ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க நாடக கம்பெனி திமுகன்றது ஒரு நாடக கம்பெனி எப்படி ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு இப்ப நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு யுனிவர்சிட்டியோட ரூல்ஸ் படி அங்க அந்த இதுல இருக்க வந்து யார் வந்து சான்சலரோ ஆளுநர் இருக்காரு அவர் கையால பட்டமளிப்புல பட்டம் வாங்கணுங்கிறது ரூல்ஸ் இப்போ நீங்க நாளைக்கு ஒரு படிக்க போறீங்க காலேஜுக்கு ஒரு ப்ரொஃபஸர் இருக்காரு அவர் ப்ரொஃபஸர் வந்து வேற கட்சியில இருக்காரு நான் இந்த கட்சியில இருக்கேன் இவர் பாடம் எடுத்தோம் எடுக்க எடுத்து சொல்லி படிச்சுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க வெளியில வந்துருவீங்களா Uh-huh. என்ன இது கேனத்தனமா இருக்குது நீங்க அங்க படிக்க போயிருக்கீங்க நீ படிச்சதுக்கான பட்டத்தை அவர் அந்த பருப்புல இருக்காரு நீ வாங்கிட்டு வழியே வரணும் அரசியல் எங்க போய் செஞ்சிட்டு இருக்கீங்க கேவலமான ஒரு அரசியல் உடனே இந்த ஊபீசுங்க எல்லாம் அப்படியே அப்படியே ஆஹா பாருங்க வீர தமிழச்சி என்ன பண்ணிட்டாங்க என்ன பண்ணீங்க என்ன பண்றீங்க தமிழுக்கு என்ன பண்ணாலும் ஆழ்வரையா போய் கேட்கணும் கேளுங்க திராவிட மாடல் அரசை கேளுங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்கன்னு திராவிட நாலு வருஷமா தமிழ்நாடு நாசமாயி போய் கிடக்கு அங்க போய் கேக்கிறதுக்கு துப்பு கிடையாது திரும்புற பக்கம்லாம் ஜனங்க போராடிக்கிட்டு உட்காந்து நீங்க என்ன அங்க போய் ஆளுநர்கிட்ட போய் என்ன கேட்க வேண்டிய கிடக்குது உங்களுக்கு தூய்மை பணியாளர்கள் உக்காந்துருக்காங்களா பதிமூணு நாளா என்ன அவங்கள்ட்ட போய் என்ன பண்ணீங்க அவங்களுக்கு போய் கேட்டீங்களா இதே நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு என்னென்ன சொன்னீங்க நாங்க வந்து கருணை உள்ளத்தோட எங்க முதல்வர் அணுகுறாரு எங்க முதல்வர் தான் இது பண்றாரு மேர் பிரியாக்கா சொல்றாங்க டீ டீலாம் சாப்பிட்டாரு முதல்வர் நீங்களும் என்ன பெரிய தேவ தூதர்களா அவங்க என்ன தூய்மை பணியாளர்கள் மனிதர்கள் தானே இல்ல வேற என்ன தூய்மை பணியாளர் வீட்டுல போய் சோர் சாப்பிட்டாரு அப்படின்னா அது ஒரு பெரிய பெரிய விஷயமா தூய்மை பணியாரர்கிட்ட கூட சேர்ந்து டீ சாப்பிட்டீங்கன்னா அவங்களும் மனுஷங்க நீங்களும் மனுஷங்க தானே அவங்க கூட டீ சாப்பிட்றதுங்கறதே உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய கிரேடான விஷயமா அப்போ என்ன ஒரு கேவலமான உங்க ஆட்டிடியூடு உங்க சமூக நீதி அப்படிங்கிறது என்னன்னா திராவிட மாடலின் சோ கால்டு சமூக நீதி அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பட்டியலின மக்களோடையோ இல்ல தூய்மை பணியாளர்களோடையோ போய் ஒரு டீ சாப்பிட்டாரு அதையும் அந்த டீயை வந்து முதல்வர் வந்து அப்படி வாயில கூட வைக்க மாட்டாரு நீங்க அந்த கேமராலாம் பார்த்தீங்கன்னா அப்படி வாயிட்ட கொண்டு போயிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துருவாரு அவ்வளோ சுத்தக்கார இவர் அவ்வளோ ஆதி அந்த ஆதிக்கம் என்ன சொல்லுவாங்கல்ல அந்த ஆணவம் ஆதிக்கம் எல்லாம் சண்டையில ஏறி போனவர் சாமானிய மக்கள் பக்கத்துல வந்து அப்படி பொறங்கையில துரத்துறவர் நீங்க தூய்மை பணியாளர்களை என்னென்னதான் சொன்னீங்க அவங்களுக்கு நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா ஏன் அந்த வாக்குறுதியை நீங்க நிறைவேத்தல நீங்க கொடுத்த வாக்குறுதியை தானே தூய்மை பணியாளர்கள் கேட்கறாங்க ஏன் நீங்க அந்த நிறைவேத்தல அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் போய் என்ன உங்க பிரச்சனை சொல்லுங்க நாங்க கேட்கறோம் உங்களுக்கு நான் எங்களால இது நீங்க இவ்வளவு கேட்குறீங்க எங்களால இதான் பண்ண முடியும் அப்படின்னு கூட முதல்வர சொல்ல முடியலையா முதல்வரால் இந்த பக்கம் போராட்டம் நடந்தால் அந்த பக்கம் வாக்கிங் போகிறாரு தாய் மாணவர் நிகழ்ச்சிக்கு போகிறாரு கம்மன் விழா நடத்தி இந்த வீணா போன ஒரு தகரமுத்துக்கு போய் அவார்டு கொடுக்குறாரு இந்த இன்றைக்கி காலையில் கூலி படம் பார்த்துருக்குறாரு கூலி இல்லைங்க எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வயிற்றுக்கு சோறு இல்லை கூலி குறைஞ்சி போச்சுன்னா நாங்கள் எப்படி சாப்பிட்றதுன்னு கூலி கேட்டு போராடிட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளா அதை போய் பார்க்க முதல்வரால முடியல ரஜினியோட கூலி படத்தை போய் பார்த்துக்கிட்டு அதுக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு இருக்காரு ஏன் அது வந்து இவங்க குடும்பத்தோட படம் அங்கே வந்து அவர் கலாநிதி மாறன் அவர் வந்து அதை எடுத்திருக்கிறாரு அப்போ உங்களோட சமூக நிதி அப்படிங்கிறது என்னன்னா உங்க குடும்பத்தில் இருக்க நிதிகளை காப்பாத்துறதுதான் புதிய நிதி இன்ப நிதி தயாநிதி கலாநிதி இவர்களுக்கு என்ன வருமானத்தை ஏற்படுத்தலாம் இவங்களுக்கு எப்படி ப்ரொமோஷன் கொடுக்கலாம் இவங்களுக்கு எப்படி ஒரு விளம்பர மாடல்ல நாடகத்தை நடத்தலாம் அப்படிங்கிறது இவங்களோட சமூக நிதியா இருக்கு அப்போ ஒரு ஆளும் அரசு இவ்வளவு உச்சகட்ட மமதையோட ஆணவத்தோட ஒரு தூய்மை படையாளர்களை அணுகிறத நம்ம இப்பதான் பாக்கிறோம் நேற்று இரவு எவ்வளவு கடுமையா அவர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இந்த மகளிர் உரிமைகள்லாம் ஆணையம்லாம் எங்கே போனாங்க அதே போல் இந்த மாதர் சங்கம்லாம் நிறைய இருப்பாங்க குழந்தைகள் எதுனா ஒருத்த இந்த போன தடவை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கோட்டை சுட்டு பார்த்துட்டு திமுக கார ஒருத்தர் வர இருப்பாருங்க நான் வந்து மனித உரிமைகள் ஆணையத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் எங்கே போனாங்க நேற்று எப்படி கையாண்டிருக்காங்க மேன் ஆண்ட்லி கம்ப்ளீட்டா பெண்கள் மேல காவல் ஆண்கள் வந்து கை வைக்க கூடாது வச்சிருக்காங்க ஒரு பையன் சின்ன பையன் குழந்தைகளை வந்து அடிக்கக்கூடாது சின்ன பையனை வந்து போட்டு இடுத்து அடிச்சு அடிக்கிறாங்க லிட்ரலி வீடியோ வெளியே வருது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க முதல்வரையே ஒரு அறிக்கை விடல உதய கோர்ட் என்ன சொல்லியிருக்கு இந்த இடம் போராடுற இடம் இல்லை எங்க பர்மிஷன் இருக்கோ அங்க போய் போராடுங்கன்றாங்க அப்ப அப்போ அந்த இடத்துல இருந்து கிளம்புன்னு தான் சொல்ல முடிஞ்சு அதுவும் மிட் நைட்ல அவங்களை அந்த அளவுக்கு அடிச்சு அவங்களை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான அவசியம் எங்க வந்துச்சு இதுல இந்த திமுகவோட வாடகை வாய்கள் சில பேர் இருப்பாங்க அவங்களே கொந்தளிக்கிறாங்க ஏய் என்னப்பா நடக்குதுங்க ஏடா இந்த மாதிரிலாம் அடிக்கிறீங்க என்ன நான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை அரசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க இதில் இவங்க கூட கூட்டணியில் தான் இருக்கிறாங்க கம்யூனிஸ்ட் அவங்களாம் என்ன சொல்லுவாங்க நாங்கள் தான் தொழிலாளர்களுக்கெல்லாம் எல்லாமே தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க தான் வந்து எங்கே போனீங்க உங்க கூட்டணியில் இருக்கிற திமுக இப்படி வந்து இந்த ப தூய்மை பணியாளர்களை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்குது கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்து திருப்பி அமைஞ்சம் ரிவர்ஸ்ல போகுது அப்படின்னா யாரால ஏற்றுக்க முடியும் ஒருத்தனுக்கு மாசம் வருமானம் முப்பதாயிரம்னா அந்த முப்பது வருஷம் முப்பதாயிரத்துக்கு உண்டான கமிட்மெண்ட் அவனுக்கு இருக்கும் நீங்க திடீர்னு ஒரு பிரைவேட்டுக்கு உனக்கு சம்பளம் பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம்னா எப்படி அவங்க குடும்பம் நடத்துவாங்க இன்னைக்கு சென்னையில் இருக்கிற இந்த காஸ்ட் ஆஃப் லிவிங்ல மாசம் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரத்தை வச்சுட்டு அவங்க எப்படி குடும்பம் நடத்துவாங்க இன்னொன்று அவங்க செய்யக்கூடிய வேலைகள் எவ்வளவு கடுமையான வேலைகள் ஒரு யூஸ் பண்ற நாப்கின்லேருந்து குழந்தைகளோட டயாப்பர்ல இருந்து கம்ப்ளீட் வேஸ்ட்டை வந்து அவங்க தானே கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கோவிட் டைம்ல எவ்வளவு பெரிய தியாகம் அவங்க செஞ்சாங்க நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தா உயிரே போயிருமோங்கிற பயத்துல அவங்க எவ்வளவு முக்கியமான அந்த வேஸ்டேஜ் மெடிக்கல் வேஸ்ட் எவ்வளவு நன்றி கடனோட இருக்கணுமா இல்லையா நன்றி கடனாவது நீங்க ஒரு முதல்வரா இல்லை தார்மீகமும் இல்ல அட்லீஸ்ட் ஒரு நன்றி கடன் இன்னைக்கு நம்மள உயிரோட இருக்கோம்னா அதுக்கு காரணம் அவங்களும் தான் அப்படின்றதா அது இருக்கணும் இல்ல அவங்கள ஒரு குறைந்தபட்ச ஒரு கருணையோட ஒரு மனிதா பெருமானத்தோட வந்து அணுகணுமா இல்லையா அது கூட இல்ல அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான ஆட்சி நடந்துட்டு இருக்கு ஒரு காட்டாட்சி தர்பார் நடத்திட்டு இருக்கிறீங்க பேய்கள் அரசாண்டால் பிணந்தின்னும் சாத்திரங்கள்ன்ற போல இங்க நியாயம் தர்மம் எதுவுமே இல்லாம காவல்துறையே வந்து இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறை ஏவுறது அவங்க கூட வந்து சப்போர்ட்டுக்கு உட்காந்துருந்த வழக்கறிஞர்கள் ரெண்டு பேர் பெண் வழக்கறிஞர்கள் எங்களை தாக்குனாங்க அடிச்சாங்க அப்படின்றாங்க பொதுவா போலீஸ் வந்து வழக்கறிஞர்கள் மேல கை வைக்க பயப்படுவாங்க அவங்களே நீங்க இப்படி அடிக்கிறீங்க எனக்கு எனக்கு கையில வந்து இதாயிடுச்சு அப்படின்னா அந்த லேடி சொல்றாங்க அப்படின்னா அப்ப என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்ப தமிழ்நாட்டுல இங்க யாரும் வந்து ஆளு அரசுக்கு எதிராக குரல் எழுப்பக்கூடாதா இங்க ஒரு பிரச்சனைனா அதை சொல்லக்கூடாதா நியாயம் தர்மம் இதெல்லாம் பேசக்கூடாதா நீங்க இவ்வளவு நாள் இந்த கிளம்புவாங்க சாக்கடைக்கு அடுப்படுக்க ராமனை கூப்பிடு அப்படின்லாம் பேசிட்டு திரும்ப இந்த நீலம் குரூப் அந்த பார் அஞ்சித்து அவர் என்ன பண்ணாரு வந்து உட்கார வேண்டியது தானே அவர் வந்து இப்ப பேச வேண்டியது தானே அந்த வடசென்னை ராயபுரம் மக்கள் தானே அவங்களா அந்த மக்களோட வாழ்வாதாரம் எப்படி ஆகுது பாருங்க வந்து நீங்க உட்கார வேண்டியது தானேங்க ஒரு சினிமாக்காரர் நீங்க வந்து உட்கார்ந்தீங்கன்னா ஒட்டுமொத்த டென்ஷன் வருமா இல்லையா எங்க போனீங்க எத்தனையோ நடிகைகள் வந்தாங்களே நீங்க வர வேண்டியது தானே நீங்க சொல்ற சோ கால்டு பாப்பாத்திகள் அப்படின்னு சொன்னவங்களாம் வந்து உட்காந்துருந்தாங்க தூய்மை பணியாளர்களோட நீங்களாம் எங்க போய் உட்காந்துருந்தீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இந்த வாடகை வாய்கள் சூர்யா இவங்க எல்லாம் எங்க போனீங்க ஏன் அதுக்கெல்லாம் குரல் எழுப்பல அப்போ நீங்க எல்லாம் யாருக்காக வேலை செய்யறீங்க ஒரு திட்டமிட்ட ஒரு அஜெண்டா அப்போ இதுல என்ன தெரியுது கிளியரா அப்படின்னா திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும்தான் இந்த வாடகை வாய்கள்லாம் வாய திறக்கும் திமுக இருக்கும் பொழுது என்ன அநியாயம் நடந்தாலும் வாயை திறக்கவே மாட்டாங்க அப்படின்றது கிராமப்புறங்களும் நகர்ப்புறம் வேதனையான விஷயம் தகவல் வருது தமிழ வழக்கும் லட்சணமா ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம் அதாவது எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் சரி குழந்தைகளோட படிப்புல பள்ளி துறையில வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது ஏன்னா நீங்க நினைக்கலாம் ஒரு வருஷம்னு நம்ம நினைக்கலாம் ஒரு வருஷம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெனரேஷன் இப்போ டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அந்த வருஷம் அவனுக்கு சரியான பாடம் கிடைக்கல அவன் மார்க் கம்மியாக எடுக்கிறானா அந்த ஒரு தலைமுறையே அந்த ஒரு பேட்ச் அரசாங்க பள்ளியில் முழுக்க ஒரு அஞ்சாயிரம் பேர் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க டென்த்து மட்டும்னா அஞ்சாயிரம் பேரோட வாழ்க்கைங்க அடுத்த அவன் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் போகிறதுல அவனோட கிரேடு குறையும் அவன் இது பண்ணலாம் இந்த மாதிரி இந்த நாலரை வருஷமாக அந்த அரசு பள்ளி மாணவர்கள் படுற வேதனைங்கிறது சொல்லி மாடலை அவங்கள எந்த அளவுக்கு உளவியல் ரீதியாக ஒரு டார்ச்சர் நீட்டில் ஒரே கையெழுத்துல நீட்டி தள்ளிடுவேன்னு சொல்லி உளவியல் ரீதியான அவங்களுக்கு தாக்குதலாகட்டும் திரும்ப அவங்களுக்கு அவங்களுக்கு ஸ்கூலுக்குள்ளேயே பூந்து நீட்டுக்கு எதிராக கையெழுத்து போட்டு கொடுங்க நீட்டு பறிச்சை வந்து அனித்தான ஒரு மாணவி தற்கொலை பண்ணிக்கிச்சு நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா நீட் எக்ஸாம் வராமல் நாங்கள் பண்ணிருவோனோ அவங்களுக்கு திரும்ப தவறான வாக்குறுதிகளை கொடுக்கறது போதிய கட்டிடங்கள் கிடையாது எந்த நேரம் மேற்கொண்டு கூட இடிஞ்சு தலையில விடுமோன்னு தெரியாது டாய்லெட்ஸ் கிடையாது போன தடவை ஏடிஎம் கே ஆட்சியில் அவங்களுக்குலாம் லேப்டாப்ஸ் கொடுத்தாங்க நீங்கள் நாங்கள் அதெல்லாம் டேப் கொடுக்குறேன்னு சொன்னீங்க இந்த ஆட்சி வந்து எதுவுமே கொடுக்கல அவங்களுக்கு சைக்கிள் கொடுக்கல தேவையான பாட புத்தகங்களே லேட்டாக லேட்டாக கொடுக்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட்ஸ் எல்லா இடத்துலையும் எவ்வளோ ஒரு கேவலமான அலட்சிய போக்கு உச்சபட்ச அலட்சியம் ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களோட ரசிகர் மன்ற தலைவர் அவருக்கு வந்து இவருக்கு வாழ்க கோஷம் போடவும் இவருக்கு போஸ்ட் அடிக்கவும் இவருக்கு பேனர் ஓட்டவும் தான் சரியா இருக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை என்ன கேவலமாக போயிட்டு இருக்கு தமிழக மாணவர்கள் எவ்வளோ ஒரு அறிவிலையும் திறமையிலும் சிறந்தவர்கள்ங்கிறது இந்தியாவுக்கே தெரியும் நீங்கள் இன்றைக்கி என்ன ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்லெல்திட்டு போயிட்டு இருக்கீங்க கிட்டத்தட்ட இரநூத்தி ஏழு பள்ளிகளில் வந்து புதுசாக வந்து அதை க்ளோஸ் பண்ணுறாங்க நிறைய பள்ளிகளில் வந்து புதுசாக அட்மிஷனே இல்லை நியூ அட்மிஷன்ஸே இல்லன்றாங்க கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இங்க சொல்றாங்க குழந்தை பிறப்பு வீதம் குறைஞ்சிருக்கு அப்ப பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் இல்லையா எந்த பிரைவேட் ஸ்கூல்லயும் தமிழ்நாட்டுல அட்மிஷனே நடக்கலையா அவங்க தனியார் பிரைவேட் நோக்கி போகல இங்க நான் குழந்தைகள் பிறப்பு எதுவும் இருக்கனால தான் நாங்க சொல்றேன் குழந்தைகள் பிறப்பே கம்மினா இங்க புள்ளையே இல்லன்னா அட்மிஷனே இல்லங்களா பிரைவேட் ஸ்கூல்ல மட்டும் எப்படி அட்மிஷன் நடக்குது அப்போ அங்கே தனியாக எப்படி வேறு ஊர்லேருந்து பிள்ளைகளை இறக்குமதி பண்ணுறாங்களா வேற மாநிலத்துலேருந்து தரமான கல்வி இல்லை தரமான பள்ளி கல்வி ஒரு பட்டு கட்டடம் இல்லை ஏன்னா இன்றைக்கி ஒரு ஆட்டோ ஓட்டி ஒரு நாளைக்கு இரநூறுவா சம்பாதிக்கிற ஒரு சகோதரர் கூட என்ன நினைக்கிறாருன்னா இப்போச்சுன்னா என் பிள்ளை பத்திரமா இருக்கணும் திடீர்னு கட்டடம் இடிஞ்சு உழுவுது நீங்கள் இன்னும் ஏ டீனேஜ் பிள்ளைங்களை வச்சு பாருங்க வயசு வந்த பெண் குழந்தைகளை அனுப்புறோம் எவ்வளோ பிரச்சனைகளை சம்பாதிக்கிறாங்க தெரியுங்களா பாத்ரூம் போக முடியாதுங்க டாய்லெட் இல்லாம காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அந்த குழந்தை யூரினை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வருது இல்லை அந்த குழந்தை வந்து ஏஜ் அடென்ட் பண்ணிட்டானா பீரியட்ஸ் ஆகிட்டா அப்படின்னா நாப்கின் மாத்துறதுக்கான வசதி கூட கிடையாது எவ்வளவு வேதனை யோசிச்சு பாருங்க நாள் ஃபுல்லாக அந்த குழந்தை நாப்கினை மாற்ற முடியாம எவ்வளோ கஷ்டப்படும் அந்த இடத்துல இதனால நிறைய குழந்தைகள் அந்த பீரியட்ஸ் ஆனால் அந்த மூணு நாள் அஞ்சு நாள்ல ஸ்கூலுக்கு வரதில்லை அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது நிறைய கேர்ள் சைல்டு வந்து அந்த த்ரீ டு ஃபைவ் டேஸ் வந்து ஆப்செண்ட் ஆகிறாங்க அப்ப அந்த மூணு நாள் அஞ்சு நாள் அந்த பாடம் அவங்களுக்கு எதாவது புரியுமா அந்த அஞ்சு நாள்ங்கிறத உங்களுக்கு பாட சுமை தானே அப்போது எப்படி ஒரு குழந்தைகளோட பிரச்சனை என்ன மாணவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும் இன்னும் என்ன பண்ணி அவங்க வந்து நல்லா படிப்பாங்க ஒரு ஏழை பெற்றோர்களோட மா குழந்தைகள் தான் அங்கே வராங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் வெத் மொத்த விளம்பர மாடல் என்னென்னலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சாலும் அதை நான் எடுத்து வீம்புக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு வீம்புக்கு எய்த்து நிற்பேன் அவங்க வந்து தேசிய கல்வி கொள்கை கொண்டாந்து புதிய கல்விக் கொள்கையில் அதை முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ நீங்கள் மாநில கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு அதில் அப்படியே நீ வேறு கலர் பெயிண்ட் அடித்து கொண்டாந்து கொடுக்குறீங்க நீங்கள் இது என்னது இது அது தான் சொல்லுவாங்கல்ல புது முந்தையில் பழைய கல் அப்படின்னு நீ பானையை மட்டும் மாற்றிருக்கிற பேரை மாற்றிருக்க வார்த்தைகளை மாற்றிருக்க ஆனால் உள்ளே இருக்க ஐட்டம் கண்டென்ட் எல்லாமே அங்கே என்ன கல்விக் தேசிய கல்விகளோ புதிய கல்விகளோ என்ன சொன்னாங்களோ அதே தான் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்போ என்ன உங்களுக்கு வீம்பு நீங்கள் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஒரு மத்திய அரசுக்கு கீழே இருக்கிற ஒரு மாநில அரசு தான் நீங்கள் ஒன்றும் தனியாக அது பண்ணலை அப்போ ஒரு மத்திய அரசு எதை சொன்னாலும் நான் அவங்கள்ட்ட வீம்பு பிடிச்சிக்கிட்டு எதிர்த்து பேசிக்கிட்டு இல்லை இது சரியாக வராது அப்படி இப்படின்னு நீங்கள் எழுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதனால் நஷ்டம் யாருக்கு தமிழக மக்களுக்கு தமிழக மக்களோட வாழ்க்கையில் நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்க உங்களோட வெற்று அரசியலுக்காக இந்த நாலரை ஆண்டுகள் அப்படிங்கிறது வந்து தமிழக அரசோட பள்ளி குழந்தைகளின் இருண்ட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக பார்த்தீங்கன்னா கொங்கு பகுதியில் அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்துவதற்காக திமுகவில் நடிகர் சூர்யா கலமை இருப்பதாக ஒரு செய்திக்கெல்லாம் வந்திருக்கு வாய்ப்பு இருக்கா வெற்றி பெறுவாரா சூர்யா அவர்கள் திமுக வந்து நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல சூர்யா அவர்கள் வந்து படமே ஓட மாட்டேங்குது என்னைக்கு வாய விட்டாரோ பட தேட்டர்ல போய் நூறு பேர் தேட்டர்ல சினிமா பார்க்க மாட்டேங்கன்னா இவருக்கு போய் ஓட்டு போட்டுருவாங்களா இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா இதுதான் திமுகவோட சமூக நீதி ஒருவேளை எப்படி பிளான் பண்ணலான்னா நிறைய கவுண்டர்கள் அங்க இருக்கிற ரீஜன் அது ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கவுண்டர் என சமூகத்தை சேர்ந்தவரனால அப்ப சூர்யாவும் அந்த அதே சமூகம் அவரை கொண்டே அங்க நிறுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இங்க யாருமே வந்து நீங்க வந்து கவுண்டரா வெள்ளாளரா முதலியாரா முத்துராஜாவா இப்படி பார்த்து யாரும் பழகறது கிடையாது நீங்க களத்தில் வந்து மக்களுக்காக நிக்கிறீங்களா எந்த அளவுக்கு உங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கு எப்படி நீங்க ஒரு மக்கள் பிரச்சனைக்கு ரியாக்ட் பண்றீங்க மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறீங்க மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிக்கிறீங்க இததான் பார்ப்பாங்க இப்ப கூட சூரிய அகரம் பவுண்டேஷன் சொல்லிட்டு இந்த கடவுள் மறுப்பாளர்கள் எல்லாம் கூட்டி வச்சு ஒரு தீக்கா மாநாடு மாதிரி நடத்தினாரு நீங்க போய் அங்க கொங்கு ரீஜியன்ல போய் நிறுத்த முடியுமா கொங்கு ரீஜியன்ல எந்த அளவுக்கு வந்து ஆர்த்தடாக்ஸா சாமி கும்பிட்றவங்க கடவுள வழிபடுறவங்க கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இருக்காங்க நீங்க எந்த மூஞ்சி வச்சுருவாங்க போய் நிப்பீங்க நீங்கள் பேசுகிறது ஃபுல்லாக கடவுள் மறுப்பு பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கடவுள் மறுப்பு இயக்கத்தில் இருக்கவங்களோட கூட வச்சுக்கிட்டு ஒரு தீக்கா மாநாடு மாதிரி நடத்திக்கிட்டு அங்கே கமலஹாசன் போய் நின்றுட்டு சனாதன சங்கிலி தான் வந்து இது பண்ணோன்னே தேவையில்லாத இந்த மாதிரியான கான்ட்ரவர்ஷல்குள்ள மாட்டிக்கிட்டு நீங்கள் கொண்டு போய் அங்கே நிறுத்தினா கட்டாயம் நிறுத்தினா நல்லது எங்களுக்கு ஈஸியாக ஜெயிச்சிட்டு போயிருவாங்க கிளீன் ஸ்வீப்பாக இருக்கும் விஜய் கட்சி தொடங்கியிலிருந்தே அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கு அவர் செய்தியாளர்கள் சந்திக்கிறதுல வெளியில வர்றது கிடையாது மக்களை பார்க்கறது கிடையாது அப்படின்ற மத்தியில பார்த்தீங்கன்னா என்ன ஒரு மக்களுக்கு ஒரு துயரம் ஏற்பட்டாலும் உடனடியாக பனைவர்கள் கழித்து அவர்களுக்கான அந்த பேச்சுவார்த்தை ஈடுபடுறது எப்படி பாக்குறீங்க நீங்க இல்லை ஒரு அரசியல் அவர் நடிகராக இருந்த வரைக்கும் அது அவரோட தனிப்பட்ட விருப்பம் அவர் மக்கள் முன்னாடி வரணுமா வர வேணாமா தன்னோடய ப்ரொடெக்ஷன் அதெல்லாம் விஷயம் ஒரு அரசியல்வாதி அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் களத்துக்குள்ளே இறங்கி தான் ஆகணும் மக்களை பார்த்து தான் ஆகணும் ஆனால் தொடர்ந்து அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா இல்லை அவர் வந்துட்டார்னா கூட்டம் கூடிரும் கூட்டம் கூடறோம் அப்படின்னா இது எங்களுக்கு வந்து ஒரு வேடிக்கையாக இருக்குது நாளைக்கு எலெக்ஷன்ல ஓட்டு கேட்குறப்ப என்ன பண்ணுவார் தெருவுக்கு வரமாட்டாரா அப்ப கூட்டம் கூடாதா நீங்க ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு கடுமையான வெள்ளம் மக்கள் ரொம்ப அவஸ்தப்படுறாங்கன்னா நீங்க இறங்கி வந்து அவங்களுக்கு எதாவது கொடுக்காம அவங்கள உங்க வீட்டுக்கு வர வச்சு கொடுத்து விடுறீங்க நிவாரண பொருட்களை இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் இப்ப தூய்மை பணியாளர்களை பாக்கிறது பாத்தீங்கன்னா அவங்களோட பிரதிநிதிகளை வர வச்சு பாக்கறதுனா தூய்மை பணியாளர்கள் எங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களோ அங்கதானே நீங்க போகணும் அப்போ நீங்க அங்க போறீங்கன்னா அங்க நிறைய கூட்டம் வருதுன்னா அது நல்லது தானே பெரும்பாலையான மக்கள் மக்களுக்கு வந்து போய் சேரும்ல ஓ இவ்வளவு தூய்மை பண்ணியாங்க நீங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்கன்னு அதை விட்டுட்டு ஒரு பத்து பேரை கொண்டாந்து நீங்க உட்கார வச்சு ஒரு க்ளோஸ் ரூமுக்குள்ள கொடை எல்லாம் வச்சு சன் லைட் செட் பண்ணி ஒரு நீங்களும் அடுத்த திராவிட மாடல் மாதிரி ஒரு ஷூட் நடத்துறீங்கன்னா அது எத்தனை பேருக்கு போய் சேரும் அப்ப நீங்க ஒரு அரசியல்வாதினா களத்துக்கே வராம இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் அவர்களை பத்தி நமக்கு தெரியும் இன்னைக்கு இந்த அளவுக்கு டெக்னாலஜி எல்லாம் இவ்வளவு அட்வான்ஸ்டா மொபைல் இந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் இருக்கு அப்ப எதுவுமே இல்லாத காலத்துல கூட எம்ஜிஆர் அவர்கள் வராருன்னு அந்த இடத்துல தகவல் தெரிஞ்சா முதல் நாள் நைட்லேருந்து இருந்து மக்கள் வந்து உட்காந்துருக்காம அவ்வளோ கூட்டம் வரும் அப்படி வந்து உட்காந்துருப்பாங்கன்னு சொல்லுவாங்க நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம் அப்படிப்பட்ட எம்ஜிஆர் அவர்களே களத்துக்கு தானே போனாரு அவர் யார் எல்லாரையும் ராமவரம் தோட்டத்துக்கு வர வச்சு வர வச்சு எது கொடுக்கலையே அவர் இறங்கி களத்துக்கு போனாரு மக்களை போய் பார்த்தாரு மக்களோட மக்களாக நின்னாரு மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாரு அதனால தான் அவர் வந்து மக்கள் தலைவராக உயர்ந்து நின்னர் நீங்க இந்த சினிமாவோட பலத்தை வச்சுக்கிட்டு இளைஞர்களோட பலத்தை வச்சுக்கிட்டு நான் எல்லாமே பனையூர் கேட்டை தா தாண்டி வெளியில வரமாட்டேன் அப்படின்னா அப்போ அது என்ன மாதிரியான அரசியல் நம்ம இன்றைக்கி த டிவிக்கையை வச்ச அந்த இளைஞர்களே பலர்களே வந்து போடுறாங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி பனையூர் கேட்டுக்குள்ளேயே வேலையை பார்த்துட்டுருக்காங்க களத்துக்கு வாங்க தலைவா வெளியே வாங்க நாங்கள் உங்களுக்காக இங்கே வந்து சோசியல் மீடியாவில் இருக்கோம் களத்தில் இது பண்ணிகிட்ருக்கோம் நீங்கள் வெளியிலே வரலன்னா நாங்கள் எப்படி இது பண்ண முடியும்னு டிவிகையில் இருக்க இளைஞர்களே நிறைய பேர் வந்து இப்போ போஸ்ட்லாம் போடுறாங்க அப்போ விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல் வியூகம் வகுத்து கொடுக்குறவங்க தப்பாக ஏதோ கைட் பண்ணுறாங்க அதை சரி பண்ணிக்கணும் ஒரு அரசியல்வாதி அப்படின்னா களத்துக்கு வந்தாகணும் மக்களை சந்தித்து தான் ஆகணும் என்ன கூட்டம் வந்தாலும் கூட்டம் வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வராதான் உங்களோட வேலை அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க நிக்காம எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்துப்பேன் அப்போ எலெக்ஷன் கேம்பெயினையும் பார்த்து பார்த்துப்பாரா அதுக்கான பதிலையும் சொல்லணும் அவர் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார் அதாவது அந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல முறைகேடு இருப்பதாக சொல்லிட்டு உடனடியாக பாஜக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா சென்னை கொளத்தூரில் முதல்வர் தொகுதியில் ஒன்பதாயிரம் வாக்குகள் வந்து போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அடே இதுக்கு முதல்வர் தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமும் வரல சொல்ல மாட்டார் முதல்வர் எதுக்கு தான் வாயத்திறந்திருக்காரு அவர் எதுக்கு எதுக்கு வாயத்திறக்க போறாரு என்னன்னா அவருக்கு அதெல்லாம் பத்தி அந்த அளவுக்கு புரிதல் அதுக்கு பதில் சொல்ற அளவுக்கான ஞானம் எழுதி கொடுத்தா கூட படிக்க தெரியுமா அப்படின்றதுலாம் தெரியல இந்த வாக்காளர் திருத்தும் சரிபார்க்கும் பணி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பணி ஏன் வந்து எதிர்கட்சிக்காரங்க தொடர்ந்து இதுக்கு வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ பீகார்ல லட்சக்கணக்கான ஓட்டுகள் வந்து போலி வாக்காளர்கள் சொல்லிருக்காங்க எப்படின்னா இந்தியன் சிட்டிசனே இல்லாதவங்க நீ எந்த ஒரு நாட்டிலையும் இதை ஒத்துக்க மாட்டாங்க நீ வேற என்னோட மக்களுக்கான செலவு என்னோட மக்களுக்கான இதை வந்து அந்த நாட்டுக்கு ஒரு செலவு பண்ணோம்னா ஏன் மக்களுக்கு தான் நான் பண்ண முடியும் வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து இல்லீகலா வந்து உட்கார்ந்துருக்கவனுக்கு வந்து நீ எப்படி வந்து கொடுக்க முடியும் நீ எப்படி எப்படி அவங்களுக்காக குரல் எழுப்புறீங்க அப்ப ராகுல் காந்தி அப்படிங்கிறவர் எப்படி இருக்கிறாருன்னா முழுக்க முழுக்க ஒரு எதிர்கட்சியா இல்ல இந்த தேசத்துக்கான எதிரி கட்சியா இருக்கிறாரு தேசத்துக்கு எதிராக பேசுறது தேசத்தை வந்து கேவலப்படுத்துறது வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து இல்லீகலா உட்காந்துருக்க சப்போர்ட் பண்றது அடுத்த நாட்டுல போய் உட்காந்துட்டு இந்தியா வந்து உடஞ்சு போயிட்டு இருக்கு இந்திய பொருளாதாரம் வீக் ஆயிட்டு இருக்குங்கிறது ட்ரம்ப் சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்தியன் எக்கானமி இஸ் அண்ட் டெட் எக்கானமின்னு சொல்லி பேசுறது யாருங்க பேசுவாதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சமா தேசப்பட்டு துளி இருந்தா என்னோட தேசத்தை இன்னொருத்த கேவலமா பேசுறானே உங்களுக்கு வந்து ரத்தம் கொதிக்க வேணாம் அவங்க கூட சேர்ந்துட்டு நீங்க வந்து இந்தியன் அகாடமி வந்து டெட் அகாடமிங்க இங்க உலகமே வந்து நம்மள வேந்து பார்த்துட்டு என்னடா என்னன்னா கோவிடுக்கு அப்புறமும் இவ்வளவு ஸ்பீடா அவங்க போயிட்டு இருக்காங்க ஃப்ரெஜைல் ஃபைல இருந்து இன்னைக்கு எவ்வளவு இதுல மேலே ஏறி வந்திருக்கிறாங்க இன்னைக்கு டாப் த்ரீ குள்ள நுழையிறதுக்கு எவ்வளவு இது போர்ஸா போயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி வந்து ஒரு டெவலப்டு கண்ட்ரியா நம்ம மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு இதா போயிட்டு இருக்கோம் அப்ப நீங்க என்ன மாதிரியான ஒரு கேவலமான அரசியல்வாதி நாளைக்கு ராகுல் காந்தி மாதிரி ஒருத்தரோட கையில எல்லாம் இந்தியா போச்சுன்னா நினைக்கவே பயமா இருக்கு நீ ஏன் வந்து ஒரு டெட் எக்கானமின்னு சொல்றீங்கன்னா செத்து போனவங்களுக்கு எக்கானமில உனக்கு என்ன ஆட்சி வேண்டி கிடக்குது எதுக்கு நீ வந்து எதிர்கட்சியா இருக்க செத்து போன ஒரு எக்கானமி இதுக்கு என்ன நீ வந்து பிரதமரை வந்து நீ என்ன பண்ண போற நீ என்னது ஆட்சி அமைக்க போற எதுக்கு நீ வந்து வேட்பாளர்கள் நிறுத்துறீங்க கேவலமான அரசியல்வாதி கேவலமான அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க நீங்க அரசியல் பண்றதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு ஆனா இந்த நாட்டோட இறையாண்மை அப்படிங்கறதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது தேசப்பட்டால எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது அப்படிப்பட்டவங்க அரசியல் இங்கே தகுதியே கிடையாது மக்கள் ஒரு கொஞ்சம் கூட தைதிலமா தூக்கி விட்டறியணும் அதே மாதிரி பாருங்க இன்னைக்கு இந்த கொளத்தூர்ல வந்து ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருக்காங்கிறாங்க இனி வரும் தோண்ட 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 வரும் ஏன் இவங்க ஒரு மோடி அவர்கள் ஒரு ஸ்கீம் எடுத்தாலே இவங்க தையா தக்கான குதிக்கிறாங்க அப்படின்னாலே அங்க வந்து அவர் தேசத்துக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம் ஏன்னா தேசத்துக்கு அவர் ஒரு நல்ல விஷயம் பண்றானாலே இந்த தேச துரோகிகள் எல்லாருமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்ப இந்த தேச துரோகிகள் கொந்தளிக்கிறாங்கன்னாவே மோடி அவர்கள் சரியான பாதையில செஞ்சுட்டு ஏதோ போயிட்டு இருக்காரு தேசத்துக்கு நல்லது செய்யறாரு நம்ம கண்ணை மூடிட்டு நம்பலாம் அப்போ இந்த போலி வாக்காளர்களை நீக்குதல் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலை கட்டாயம் ஆகணும் ஏன்னா யார் வேணாலும் நம்ம நாட்டுக்குள்ள வந்துகிட்டு ஒரு ஆதார் கார்டு வாங்கிட முடியுது ஒரு ஓட்டர் ஐடியை வாங்கிட முடியுது அப்ப நீங்க வந்து வங்க தேசத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டா அங்க இருந்து எல்லாம் இந்த ரோஹிணியா முஸ்லிம்ஸ் அவ்வளோ பேர் உள்ள வந்துட்டு இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் நார்த்துல இருந்து வரான் வடநாட்டா வடநாட்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க வடநாட்டனா வடநாட்டுல இருந்து வர இந்தியர்களா இல்ல வந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் வந்து இங்க வந்து உள்ள புந்து நிக்கிறானாங்கிறது தெரியல நீங்க ஒட்டுமொத்தமா வடநாட்டான்னு சொல்லிட்டு போயிருந்தீங்க அப்ப இந்த மாதிரி எல்லாம் செக் பண்ணாதான் எத்தனை இல்லீகலா நம்ம நாட்டுக்குள்ள வந்து உக்காந்துக்கிட்டு நம்ம மக்களோட ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ற தெரியும் ஏன்னா இந்த நாட்டோட வருமானம் இந்த நாட்டோட வரிங்கிறது வந்து என்னோட மக்களுக்கு தான் பயன்படணும் இங்க இல்லீங்களா வந்து உட்காந்துருக்கவனுக்கு வந்து நீ வந்து இது பண்றன்னா நேருவோட குடும்ப சொத்து ஊறுபட்டது இருக்கு அதை எடுத்து அவங்களுக்கு எல்லாம் செலவு பண்ணிட்டு போங்க இல்லீகலா வரவங்க ஆஹா நாங்க இஸ்லாமியர்களுக்கு எல்லாம் அப்படிதான் இது பண்ணுவோம் அங்க இருந்து அவன் புலம்பெயர்ந்து வந்திருக்கிறானே பாவம்னா உங்களோட சொத்து கோடி கோடியா இருக்குல்ல அதை வச்சு அவங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க எல்லாம் பண்ணி கொடுங்க எங்க மக்களோட வரிப்பணம் இந்த இந்திய மக்களுக்கு தான் செயல்படணும் இந்திய மக்களுக்காக தான் இந்த தேசம் செயல்படணும் இந்திய மக்களோட வரிப்பணம் இந்திய மக்களுக்கு தான் கொடுக்கப்படணும் இல்லீகலா வரவனுக்கு கொடுக்கறதுக்குல இங்க ஒண்ணும் இது கிடையாது அப்ப இந்த ராகுல் காந்தி மாதிரியான தேச துரோகிகளை மக்கள் அடையாளம் கண்டுக்கணும் வடநாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா அடையாளம் தான் அவரை தொடச்சு ஓரமாக வச்சிருக்காங்க இனி இனி ஒட்டுமொத்த இந்திய வித்தியாசமும் உணர்ந்து யாரெல்லாம் இந்த காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே ஒழிச்சு துறைச்சு ஓரமாக உட்கார வைக்கணும் இந்தியா தான் முதல்ல என் தேசம் முதல்ல அதுக்கப்புறம் தான் எல்லாம் அப்படிங்கிறது வந்து எல்லா இந்திய மக்களும் உணரணும் அது ஒரு அரசாங்கமும் செய்யணும் ராகுல் காந்தி இந்திய நாட்டோட நம்ம எதிர்கட்சியா இருக்கோன்றதை உணரணும் நீ இந்தியாவுக்கே எதிரியா இருக்கக்கூடாது